சிறுவனை கத்தியால் குத்திய தலைமை காவலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் விவரங்களை செய்தியாளர் தாமோதரன் வழங்கிட கேட்கலாம். தாமோதரன், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
வணக்கம். ஸ்ரீவைகுண்டம் அருகே சிறுவனை கத்தியால குத்தின தலைமை காவலர் கைது செய்யப்பட்டது அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள ஆழ்வார்திருநகரியை சேர்ந்தவர் வந்து சிவனேசன். இவர் ஏரல் காவல் நிலையத்துல வந்து தலைமை காவலராக பணியாற்றி வராரு. இவர் வந்து அவரது குழந்தைய வந்து பள்ளிக்கு அழைத்து செல்வதற்காக ஆழ்வார்திருநகரி அந்த பேருந்து நிலையம் அருகில வந்து தனது குழந்தையோட நின்றுகிட்டு இருக்காரு. அப்போது அங்கு இந்த செந்தில்குமார் என்ற இளைஞர் வந்து பைக்ல வேகமா வந்து அந்த டேர்னிங்ல திரும்பி இருக்காரு. அப்போ அவர் அந்த சிவனேசன் என்ற தலைமை காவலர் வந்து ஏன் இப்படி வேகமா செல்கிறார் என கண்டித்ததாக கூறப்படுது. அந்த சமயத்துல இருவருக்கும் வாக்குவாதமும் ஏற்பட்டிருக்கு. செந்தில்குமாரின் சகோதரன் அர்ச்சுனன் என்ற இளைஞன் வந்து சிறுவன் 17 வயது சிறுவன் வந்து அங்கு வந்திருக்காரு. வந்த உடனே அவருக்கும் இவருக்கும் இவங்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு அது கைகலப்பா மாறுது. இதனால ஆத்திரமடைந்த தலைமை காவலர் சிவனேசன் வந்து அவர் பைக் சாவியில இருந்த அந்த பாக்கெட்டு கத்தி மாதிரி ஒரு கத்தியால சிறுவனை அர்ச்சுனனை குத்தி இருக்காரு. அதனால அர்ச்சுனன் வந்து காயமடைந்த இருக்காரு. அதனை தொடர்ந்து வந்து அர்ச்சுனனை வந்து திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருந்திருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து வந்து ஆழ்வார்திருநகரி போலீசார் வந்து தலைமை காவலர் சிவனேசன் மீது வழக்கு பதிவு செய்து அவரை வந்து கைது செய்திருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி தாமோதரன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தாமரை தினமும் மதியம் 1 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.